ஒரு குறிப்பிட்ட சொல்லக்கூடிய படங்கள் வந்து எதுவும் பெருசாக ரிலீஸ் ஆகலை. அதனால் இந்த வாரமும் குடும்பஸ்தன் வந்து அதோடைய வெற்றி கலெக்ஷனை வந்து பண்ணிட்டு இருக்கு. நான் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆன போது ஒரு ஆறு கோடி ரூபா நெட் பண்ணும் அப்படின்னு நினச்சிருந்த படம். இந்த படம் இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா seventeen point three five crores வந்து நெட் பண்ணியிருக்கு. இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த படம் முதல் நாள் அன்றைக்கி ஒரு கோடி ரூபா பண்ணியிருக்கு, ரெண்டாவது நாள் டூ பாயிண்ட் டூ க்ரோஸ் பண்ணியிருக்கு, மூணாவது நாள் three point one five crores பண்ணியிருக்கு, நாலாவது நாள் அப்படியே குறைஞ்சி போய் ஒன் பாயிண்ட் ஒன் ஆயிடுச்சு. ஏழாவது நாள் வந்து அஞ்சாவது நாள் வந்து ஒரு கோடி கோடி ஆயிடுச்சு. ஆறாவது நாள் நைன்டி ஃபைவ் லட்சம் தான், ஏழாவது நாள் எண்பத்தஞ்சு லட்சம் தான். ஆனால் அடுத்த எட்டாவது நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் திரும்பவும் கலெக்ஷன் ஏறி போச்சு. ஒன் பாயிண்ட் ஒன் க்ரோஸ், அடுத்த நாள் டூ பாயிண்ட் த்ரீ க்ரோஸ், அடுத்து டூ பாயிண்ட் ஃபோர் க்ரோஸ் அப்படி ஏறி போச்சு. ஸோ இந்த படம் வந்து ஒரு வசூல் ரீதியாக அந்த வாரங்களில் வந்த படங்கள் எதுவும் பெருசாக ஸ்கோர் பண்ணாதனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்துடைய பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டீசெண்டான ஒரு மூணு கோடி ரூபாக்குள்ள தான் அந்த பட்ஜெட் இருக்கும். இந்த படத்துடைய சேட்டலைட் ரைட்ஸ் ஆகட்டும், டிஜிட்டல் ரைட்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் ஆன்